நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இயக்குனர் Sherief டைரக்ஷனில் K P Y Bala, Namitha Krishnamurthy, Balaji Sakthivel, Archana மற்றும் பலர் நடிச்சிருக்கிற காந்தி கண்ணாடி தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரொம்பவே சுமாராக தான் இருந்தது, அமெச்சூராக இருந்தது. அதனால் இந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வமே எனக்கு ஏற்படலை. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆன பின்னால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் இந்த படத்தோட ரிவ்யூ போட சொல்லி கேட்டாங்க. அப்போ கூட இந்த படத்தை பார்க்கணும்னு தோணவே இல்லை. ஏன்னா சோஷியல் மீடியாலலாம் இந்த படத்துக்கான பெய்ட் ப்ரொமோஷன்ஸ், பிஆர் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே பயங்கர கிரிஞ்சாக இருந்தது.
தன்கிட்ட இருக்க எல்லாத்தையும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறவரு. நாளைக்கு ஹீரோவை பல கோடி சம்பாரிச்சாலும் அதான் பண்ணுவாரு.
கையில ஒரு ரூபாவே இருந்தாலும் யாருக்குடா கொடுக்கலாம்னு நினைக்கிற மனுஷன்டா அவரு. இவர் ஹீரோ ஆனதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அவருக்கு நிறைய பணம் கிடைச்சிச்சுன்னு வையேன், அவர் கோடி கோடியா சம்பாரிச்சு அந்த பணத்தையும் இல்லாதவங்களுக்கு தான்டா கொடுப்பாரு.
இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, ஐயோ இது ப்ரொமோஷன் வீடியோவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இவங்க போட்ட எல்லா ப்ரொமோஷன் வீடியோக்களும் ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. நம்ம பாலானா நடித்த இந்த படத்தை நம்ம தேட்டரில் பார்த்து ஹிட் ஆக்கணும்னா அவர் கோடீஸ்வரன் ஆகி இன்னும் ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு உதவி பண்ணுவார் அப்படின்லாம் உருட்டிட்டு இருந்தாங்க.
இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணா இவர் செய்ய போற உதவியில நமக்கும் பங்கு இருக்கிறதா தானே கணக்கு.
நூத்தம்பது ரூபா கொடுத்து அவரோட படத்தை நம்ம பார்த்தோம்னா அவர் செய்யற புண்ணியத்துல நம்மளுக்கு ஒரு பங்கு இருக்கும்ல.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு.
இது ப்ரமோஷன் இல்லைங்க, ஒரு நல்ல மனுஷனுக்காக நாங்க பண்ற வீடியோ.
இது ப்ரொமோஷன்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நல்ல மனுஷனுக்காக நாங்க போடுற வீடியோ.
மறக்காம இந்த படத்தை எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்க.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் போய் தியேட்டர்ல போய் படத்தை பாருங்க.
என்ன படம் தெரியல?
காந்தி கண்ணாடி.
ஆனால் இப்படி அவங்க போட்ட அந்த ப்ரொமோஷன் வீடியோலாம் இந்த படத்துக்கு ஏதோ ஒரு வகையில் உதவ தான் செஞ்சுருந்தது. ஏன்னா ஒரு பத்து நாள் முன்னால் போன வாரம் வெனஸ்டே நைட் இந்த படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் புக் my show ஆப்பில் டிக்கெட் அவைலபிலிட்டிலாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் வெனஸ்டே நைட் ஷோக்கு பார்க்குறேன், ஆல்மோஸ்ட் எல்லா தேட்டர்லையுமே டிக்கெட் ஓரளவுக்கு ஃபில்லாகி இருந்தது. நான் வந்து விருகம்பாக்கம் ஐநாக்ஸ் தேட்டரில் இந்த படத்தை பார்த்தேன். அங்கே ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. வீக் டேயில் வெனஸ்டே நைட்டு ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. K P Y Bala நிஜமாவே நிறைய ஹெல்ப் பண்ணுறாரா, இல்லை ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறாரா, இல்லை ஹெல்ப் பண்ணாலும் கூட அது அவரோட சொந்த காசில் பண்ணுறாரா, அவரோட சம்பள காசில் தான் பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப நாட்களாக ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட ரெண்டு நாளாக K P Y Bala exposed அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. அதுக்கு அவரும் விளக்கம்லாம் கொடுத்துருந்தாரு. அந்த டாபிக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. இதில் என் கருத்துங்கிறது என்னென்னா, ஒருத்தர் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும், அவர் மாதம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பாதிச்சாலும் கூட யாராலையுமே இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு இவ்வளோ ஹெல்ப்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த டாப்பிக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனால் இந்த ப்ரொமோஷன் வீடியோலாம் போடுறாங்க இல்லையா, நம்ம பாலாண்ணை யார் யாருக்கோ ஹெல்ப் பண்ணுறாரு, அவருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம்னா அவர் இன்னும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவார், அதுக்காகவே நம்ம இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஒருத்தர் வந்து யார் யாருக்கோ ஹெல்ப் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகலாம் ஆடியன்ஸ் எதுக்கு அந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும்? படம் நல்லா இருந்தால் அந்த படம் ஓட போகுது, படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஆடியன்ஸே அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த காந்தி கண்ணாடி படம் நிஜமாவே நல்லா இருக்கா இல்லையாங்கிறத இந்த ரிவ்யூவில் பார்ப்போம்.
இந்த படத்தோட கதை என்னன்னா, கதையின் நாயகன் பாலா நார்த் மெட்ராஸில் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காரு. எப்படியாச்சும் நிறைய பணம் சம்பாரிச்சிடணும், எப்போவுமே பணம் சம்பாதிக்கணுங்கிறது மட்டுமே முதன்மையாக நினச்சிட்டு இருக்கிற அவர் தன்னோட காதலி நமிதா கிருஷ்ணமூர்த்தி கூட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்காரு. இந்த சமயத்தில் அவர் ஒரு அறுபதாம் கல்யாணத்துக்கான ஈவெண்ட்டை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வரக்கூடிய Balaji Sakthivel இதே மாதிரி தன்னோட மனைவியோட ஆசைப்படி தனக்கும் ஒரு அறுபதாம் கல்யாணம் நடத்தி பார்க்கணும், ரொம்ப கிராண்டாக பயங்கரமாக செலவழித்து எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு ஈவெண்ட் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. தன்னோட வீட்டை எதிர்த்து காதல் திருமணம் பண்ணதால, ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணதால ரொம்ப சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாரு Balaji Sakthivel. ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த, ஜமீன் குடும்பத்தை சேர்ந்த Balaji Sakthivel இப்போ சென்னைக்கு வந்துட்டு செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட அவரோட அறுபதாம் கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பல லட்சங்கள் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாரு பாலா. ஆனால் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த காசை நான் ரெடி பண்ணிடுவேன், எப்படியாச்சும் என்னோட மனைவியோட ஆசையை நிறைவேற்றியே ஆகணும்னு சொல்கிறாரு Balaji Sakthivel. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, அவரால் அவரோட ஆசையை நிறைவேற்ற முடிஞ்சதா, அந்த பணத்தை அவரால் ரெடி பண்ண முடிஞ்சதா இல்லையா அப்படிங்கிறத சுற்றி நகருது இந்த காந்தி கண்ணாடி படத்தோட கதை. ஸ்பாய்லர்ஸ் அஹெட். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, இந்த படம் முழுக்க காமெடின்னு நினச்சி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருந்தாலும் கூட ஒரு சில காட்சிகளில் மட்டும் அது நிஜமாவே காமெடியாக இருந்தது. பாலாஜி சக்திவேலோட லேண்டை பார்க்கறதுக்காக கோயம்புத்தூருக்கு போகிற சீன், செகண்ட் ஹாஃபில் போலீஸ் துரத்திட்டு வரும்போது ஓடிக்கிட்டே இருக்கிற சீன், இந்த மாதிரி ஒன்று ரெண்டு காட்சிகள். செகண்ட் ஹாஃபில் பைக் வாங்கி கொடுக்கறதுக்காக காசு சேர்த்து வச்சதை பற்றி அர்ச்சனா பேசக்கூடிய ஒரு எமோஷனல் சீன் ஓரளவுக்கு கனெக்ட் ஆச்சு. அண்ட் வாழ்க்கை முழுக்க நமக்காக சமைச்சு போகிற பொண்டாட்டியோட சாப்பாட்டை நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை பாராட்ட முடியலன்னா என்ன மைத்துக்கடா கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு Balaji Sakthivel பேசக்கூடிய ஒரு வசனமும் நல்லா இருந்தது. அண்ட் இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் விவேக் மெர்வின் இசையில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பாடல். இந்த படம் மொத்தமே கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் படத்தோட கடைசி பத்து நிமிஷம் மட்டும் ஓரளவுக்கு சுமாராச்சும் இருக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் படத்தோட கிளைமேக்ஸில் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய வாய்ஸில் வரக்கூடிய காதல் உயிரே அப்படிங்கிற ஒரு உருக்கமான பாடல். அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த பாட்டோட லிரிக்ஸும் நல்லா இருந்தது. யுவன் அவர்களோட இசையில் ஆதலால் காதல் செய்வீர் படத்தில் வரக்கூடிய அந்த கிளைமேக்ஸ் சாங் ஆர்ஆர்ஓ அப்படிங்கிற அந்த பாட்டை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் இந்த காதல் உயிரேங்கிற பாட்டும் ரொம்பவே சோல் ஸ்டிரிங்காக இருந்தது. அதே போல் திமிருக்காரி அப்படிங்கிற வேற ஒரு பாட்டும் கேட்டதுமே பிடிக்கிற மாதிரி இருந்தது. நடிகர்களை பொறுத்தவரை Balaji Sakthivel, அர்ச்சனா மாதிரி ஒரு சில சீசன்டு பெர்ஃபார்மர்ஸ், திறமையான நடிகர்களை கூட கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண வச்சிட்ட மாதிரி தான் இருந்தது. தன்னோட மனைவியை பற்றி பேசக்கூடிய காட்சிகளில் Balaji Sakthivelும் கிளைமேக்ஸ் உட்பட சில காட்சிகள் அர்ச்சனாவும் நல்லா நடிச்சிருக்காங்க. பாலா ஒரு ஹீரோவாக பார்க்க நல்லா இருக்காரு, டான்ஸரை ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நடிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கேமரா கான்சியஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. சின்ன சின்ன சாதாரண சீன்ஸில் கூட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் டென்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதாவது டயலாக்ஸ் இல்லாமல் சும்மா நிற்கக்கூடிய சீன்ஸில் மற்றவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் நர்வஸாக இருக்க மாதிரி இருந்தது. ஒரு சில முக்கியமான எமோஷனல் காட்சிகளில் பாலாவோட எக்ஸ்பிரஷன்ஸை பார்க்கும்போது இந்த சீரியஸான கதைக்கு அவர் செட் ஆகாத மாதிரி தான் தோணுச்சு. அவருக்கு எது நல்லா வருமோ அந்த மாதிரி ஒரு காமெடி படத்தை தன்னோட முதல் படமாக பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
ஆடியன்ஸ் அவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்களோ, அவரோட ஹோம் கிரவுண்டில் அப்படி ஒரு படத்தை பண்ணியிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஸ்டில் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் பெட்டராக பண்ணுவார் அப்படின்னு நம்புவோம். நமிதா கிருஷ்ணமூர்த்திக்கு ரொம்ப சின்ன ரோலாக இருந்தாலும் கூட அதை சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட குறைகள் என்னென்னா, முதல் மைனஸ், இந்த படத்தோட மையக்கதையே பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. ஒரு படத்தை நாம் ஒன்றி போய் பார்க்கணும் அப்படின்னா அந்த படத்தில் வரக்கூடிய கேரக்டர்ஸோட ஆசையோ இல்லை அவங்களோட பிரச்சனையோ படம் பார்க்குற நம்மளோட ஆசையாக நம்மளோட பிரச்சனையாக தெரிகிற அளவுக்கு அது ரிலேட்டபுளாக இருக்கணும். அட்லீஸ்ட் அதில் ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கணும், இல்லை நம்பகத்தன்மை இருக்கணும். ஆனால் இந்த படத்தில் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கிற காந்தி மகான் அப்படிங்கிற கேரக்டர் ஒரே ஒரு நாள் அந்த அறுபதாம் கல்யாணத்தை செலவு பண்ணி ரொம்ப கிராண்டாக நடத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமே வந்து படம் பார்க்குற நம்மளை ரொம்ப டிஸ்கனெக்டடாக ஃபீல் பண்ண வைக்குது. அதாவது தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்த ஒரு பொண்ணை முப்பது வருஷமாக ஏழையாகவே வச்சுருந்துட்டு இப்போ ஒரே ஒரு நாள் கூத்துக்காக ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி தன்னோட சொத்தை எல்லாம் விற்று அந்த ஒரு நாள் அவங்கள பயங்கர சந்தோஷமாக வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது பயங்கரமான காதலோட வெளிப்பாடு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது நமக்கு கிரிஞ்சா தெரியுது, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தெய்வ காதலாகவே இருந்துட்டு போகுது. ஆனால் அந்த ஃபீலிங்ஸ் படம் பார்க்குற நமக்குள்ளே டிரான்சென்ட் ஆகணும் இல்லையா? அதுக்கு எஃபெக்டிவான காட்சிகள் இருக்கணும் இல்லையா? ஆனால் இந்த படத்தில் அப்படி எதுவுமே இல்லை. இந்த படத்தில் காமெடியும் எமோஷனையும் கலந்து ஒரு லைட் ஹார்ட்டடான ஃபீல் குட் படமாக கொடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் சோகம் என்னென்னா, இந்த படத்தில் வரக்கூடிய காமெடி பெரும்பாலும் கடுப்பேற்றுற காமெடியாக தான் இருக்குது. அதே போல் இந்த படத்தில் வரக்கூடிய எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேக்காக இருக்குது, இல்லைனா கிரிஞ்சாக தான் இருக்குது. இந்த படத்தில் எந்த ஒரு கேரக்டருமே சரியாக எழுதப்படலை. எனக்கு பத்து கோடிலாம் வேணாம், எண்பது லட்சம் கொடுங்க போதும், அவ்வளோ காசை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த காந்தி மகான் கேரக்டர் சொல்லும்போது இந்த ஆள் என்ன லூஸா இல்லை லூஸ் மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. அதே போல் ஒரு தொழில் எதிரியாக ஏரியா ரவுடியாக வரக்கூடிய சரத் ரவி உட்பட ஒரு சில கதாபாத்திரங்கள் எதுக்கு வர்றாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அண்ட் கடைசியில் படம் முடிகிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால் வரக்கூடிய அந்த ஃபைட் சீனும் வந்து அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இல்லை. அவ்வளோ ஒல்லியாக இருக்கக்கூடிய hero character just like that பத்து பேரை போட்டு புரட்டி எடுக்கிறாரு. ஒரு படத்தில் சில விஷயங்களை டயலாகில் கன்வே பண்ணால் பரவாயில்ல, ஆனால் இந்த படத்தில் எல்லாமே வசனங்களாக தான் சொல்லப்படுது. அதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைன்னா என்னன்னு உனக்கு தெரியுமா, காதல்னா என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி ரொம்ப சீஸியான வசனங்களாக தான் இருக்குது. அன்பு, காதல், காமம், அக்கறை, வெறுப்பு இது எல்லாத்தையுமே சலிக்க சலிக்க கொடுத்தாலும் அப்பவும் உனக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா அதுக்கு பேர் தான்டா காதல் அப்படின்னு லவ்வுக்கு ஒரு டெஃபினேஷனும் கொடுக்குறாங்க. இந்த படத்தில் கிளைமேக்ஸ்க்கு முன்னால் வரக்கூடிய ஒரு சில காட்சிகள், அந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கிளிஷேடாக பயங்கர சினிமாத்தனமாக இருந்தது. சரி, இதுக்கு மேலே கதை எப்படி கொண்டு போகிறோன்னு தெரில, இந்த மாதிரி முடிச்சாதான் ஓரளவுக்கு ஒப்பேற்ற முடியும், இந்த கேரக்டரை போட்டு தெரியலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த வளைஞ்சு திணிச்சு வச்சுருக்காங்க. ஹீரோவும் ஹீரோயினும் பாலாசக்திவேலோட வீட்டுக்குள்ளே போகும்போதே அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மியூசிக்கை வச்சு கொஞ்சம் எமோஷனலாக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த சீனோட ஸ்டேஜிங், டிரெக்ஷன் ரெண்டுமே ரொம்ப போராக தான் இருந்தது. தன்னோட புருஷன் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சு அவரோட ஒய்ஃப் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க பாட்டுக்கு ரொம்ப கூலாக, ஓ போயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோ வேலைக்கு போயிடுச்சா அப்படின்னு கேட்குற மாதிரி.
அண்ட் இன்னொரு பெரிய மைனஸ் இந்த படத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் ரொம்ப லவுடாக இருந்தது. பல காட்சிகளில் வசனத்தையே ஓவர்லேப் பண்ணுற அளவுக்கு ரொம்ப லவுடாக இருந்தது. ஆல்சோ சீனுக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, தேவை இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு சீன்லையுமே வாசிச்சு தள்ளியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த காந்தி கண்ணாடி திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு காமெடி சீன், கடைசியில் வரக்கூடிய ஒரு பாட்டு, அந்த பத்து நிமிஷம் மட்டும் சுமாராக இருக்கக்கூடிய ஒரு பிலோ ஆவரேஜ் காமெடி ட்ராமா இந்த படம். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த காந்தி கண்ணாடி படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.